Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், pkl twelve தான், tamilthalaivas தான், ஆக்ஷன் தான், தேர்ட்டி ஃபஸ்ட் மே தான். சரி, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது ஆக்ஷனுக்கு. எஸ், ஆல் செட்டா, ரெடியா, are you ready? இல்லை, ஸோ இப்போ என்ன பேச போகிறேன்? தமிழில் பார்த்துருப்பீங்களா, டுப்கி கிங் பர்தீப் நர்வால் யார் எடுக்க வாய்ப்பு இருக்குது, அவரை பற்றி ஒரு அலசு அலசிடுவோம். அண்ட் tamilthalaivas எடுக்க வாய்ப்பு இருக்கா பர்தீப் நர்வாலை, அதை பற்றின வீடியோ தான் அது. அண்ட் அது இல்லாமல் அவர் கூட யார் யாருக்கு வாய்ப்பு இருக்குன்றதும் கொஞ்சம் பார்த்துருவோம், யார் யார் இவருக்கு பிட் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு. உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள், கருத்தும் இல்லை சார் சான்ஸே கிடையாதுன்னா சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம் அப்படின்னா எல்லா கமெண்ட்டும் படிக்கணும்னு அர்த்தம். ரைட், பர்தீப் நர்வால் டுப்கி கிங், வேர்ல்டு கபடியில் பிக்கஸ்ட் சூப்பர் ஸ்டார்னால் அது பர்தீப் நர்வால் தான், அது ஒத்து தான் ஆகணும். ஏன்னா P K L three four five Patna பைரேட்ஸில் லைனாக கப்பு வச்சதாகட்டும், அப்புறம் சிக்ஸ் செவனில் கூட அங்கே தான் இருந்தார். Fan base is very very strong fan base அவருக்கு. அவர் எந்த டீமுக்கு போகிறாரோ அந்த ஜெர்சி போட்டாங்கன்னா அந்த ஃபேன் பேஸாக மாறிடுவாங்க. பாட்னா பைரேட்ஸ்லேருந்து அவர் விட்டு போகும்போது அது அப்படியே கொத்தா ஒரு ஃபேனை தூக்கி பண்ணார் யூபி யோதாக்கு. யூபி யோதா யூனிஃபார்ம் போட்டோன்னு எல்லாம் அங்கே அவருக்கு சப்போர்ட் பண்ணாங்க பர்தீப் நர்வால். அதே மாதிரி பெங்களூர் புல்ஸுக்கு இப்போ வந்தார். ஏற்கனவே இங்கே தான் இருந்தார் அவர். பிகேஎல் டூவில் இன்ட்ரடக்ஷன் இங்கே தான் ஆச்சு. திரும்பி வந்தோன்னா எல்லா சப்போர்ட்டும் பெங்களூர் புல்ஸுக்கு, because Pardeep Narwal வந்துட்டார். பர்தீப் நர்வால் வந்து ஒரு பேர் மட்டும் இல்லை, is not only a name, is a symbol, kabaddi symbol சொல்லலாம், சிம்பிள் ஆஃப் கபடி. இவர் இல்லாமல் நீங்கள் கபடி பற்றி எதுவுமே எழுதவே முடியாது, ஆட்டோபயோகிராஃபியோ பயோகிராஃபியோ. அந்த அளவுக்கு உச்சத்தை தொட்ட கபடி பிளேயர், ஃபர்ஸ்ட் கபடி பிளேயர்னா இவர் தான். ஆயிரத்தி எட்நூறு பாயிண்ட்னா சும்மா வாங்க. எம்எஸ் தோனி மாதிரின்னு வச்சுங்க சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு. அவர் எப்படி தோனி எந்த கிரவுண்டு உள்ளே போனாலும் சரி, டக்குன்னு பாதி கிரவுண்டு மஞ்சள் கலரில் பார்ப்பீங்க. அண்ட் ஸ்டில் ஃபேன்ஸ்லாம் அவரை விளையாடணும் விளையாடணும்னு சொல்லிட்டு இருக்காங்க தோனியை. அவர் இன்னும் முடிவு சொல்ல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே மாதிரி தான் பர்தீப் நர்வாலும். ஸோ ரெண்டு இன்னும் சூப்பர் ஸ்டார்ஸ், ஒருத்தர் கிரிக்கெட் ஆகட்டும் ஒருத்தர் கபடி ஆகட்டும், ஃபேன்ஸ் வேணும், நீ வா தலையை ஒட்டி காமிச்சிட்டு போயிட்டு அப்படி தான் தோனி கேட்குறாங்க. அதே தான் பர்தீப் நர்வாலுக்கும். ஏன்னா ஃபாஸ்ட் அச்சீவ்மெண்ட் எல்லாருக்கும் தெரியும், ஃபார்ம் இல்லை அவருக்கு, ஃபார்ம் கம்மியாகுது ரெண்டு பேருக்கும்னு. பட் நெவர் the less விளையாட இன்னொரு ஒன்று ரெண்டு சீசன் ம் புஷ் அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாம் தொந்தரவு பண்ணாங்க. ரெண்டு பேருக்குமே தான் சொல்லலாம், பர்தீப் தோனி, பர்தீப் நர்வால். ரைட், எந்த நாலு டீம் எடுக்க முடியும்? பர்தீப் நர்வாலுக்கு இன்னொரு விசேஷமும் இருக்குது இதில். Is a brand like Virat Kohli. ஆமாம், விராட் கோலி வந்து ஆர்சிபி கப்பே ஜெயிக்கல, பட் is a brand. எல்லா ஸ்பான்சரும் அங்கே தான் போவோம், ஏன்னா கோலி இருக்கார். கப்பு ஜெயிக்கிறே இல்லையோ கோலி இருக்கார். அதே மாதிரி இப்போ பர்தீப் நர்வால் கடந்த சில சீசனாக ஜெயிக்கவே இல்லை கப்பு, பட் இருக்காரே பர்தீப் இருக்கார், அப்புறம் என்ன, அதுவே பெரிய பிராண்ட், that sells brand. Pawan ஷெராவத்துக்கு அப்புறம் வருவோம், அதை பற்றி நிறைய பேச்சாச்சு. பர்தீப் நர்வால் சொல்கிறேன், விராட் கோலி ஆர்சிபி கப்பு ஜெயிக்கலனால இசால் கப் நப்தான் இன்னும் சொல்லி சுற்றுறாங்களே, எதுக்காக? கோலி கோலியை நோத்திருங்க, எத்தனை பேர் பார்ப்பாங்க பார்ப்போமே. அதே மாதிரி தான் இங்கே பர்தீப் நர்வாலும் you know due credit, of course form கம்மி ஆயிடுச்சு. ரீசெண்டாக கூட மெல்பர்ன் போயிட்டு இப்போ நிறைய பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தார். உடனே டக்குன்னு சொல்லிங்க அதெல்லாம் ரிட்டையர்ட் பிளேயர் போனாங்க சார். எந்தெந்த டீம் எடுக்கிறது வாய்ப்பு இருக்குன்னு கடை கடன்னு சொல்லிடுறேன். First and foremost Bengal Warriors. Yes, தேவையா? கண்டிப்பாக தேவை. ஏன்னா மணி சார் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அஸ் வெல் அஸ் ஃபசல் அட்ராச்சாரி போயிட்டாங்க. நாலு கோடிக்கு மேலே பட்ஜெட் வேறு இருக்குது. புது கோச் அவங்களுக்கு நவீன் குமார். ஆல்தோ நவீன் குமாரும் பர்தீப் நர்வாலும் ஒன்றா விளையாண்டதில்லை, இல்லை they didn't work together, அதை கோச்சாவோ எதுவோ. பட் ஸ்டில் நவீன் குமாரும் வந்து டீம் நல்லா இருக்கணும், நான் ஒரு ஸ்டார் வேணும், நல்ல பிளேயர் வேணும்னு எதிர்பார்ப்பார் இல்லையா? அதில் பெங்கால் வாரியர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிட்டு ஃபஸ்ட்டு போர்டு பெங்கால் வாரியர் தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Will know, இந்த முப்பத்தொன்னாந்தேதி தெரிஞ்சிடும் சாயங்காலம். சரி, அது ஒன்று ஆச்சு பெங்கா பெங்கால் வாரியர்ஸ். அப்புறம் யார்? பெங்களூர் புல்ஸ். இப்போதைக்கு அங்கே தானே இருக்காரு அப்படிம்பீங்க. ஆமாம், இவர் டெபுவே பிகேஎல் டூ இங்கேருந்து தான் பண்ணார். இவங்களுக்கு தேவையாக? கண்டிப்பாக தேவை. இவரையும் நவுத்தி விட்டாச்சு. அவர் பேர் என்ன, அஜிங்க்யா பவாரும் நவுத்தி விட்டாச்சு. நாலு கோடி பட்ஜெட் இருக்குது. முடிஞ்சு போன சீசன் கம்மியாக தான் பாயிண்ட் வரும் இவரோட ஸ்டாண்டர்டுக்கு. நூற்றி பதினோரு பாயிண்ட்டு, இருபது மேட்ச் தான் விளையாண்டார். ரந்தீர் சிங் ஷெராவத் மட்டும் இருந்திருந்தால் கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணியிருப்பார். ஆமாம், இப்போ பிசி ரமேஷ் வந்துட்டாரா, ஸோ அதனால ரீட்டைன் பண்ணல, யோசிச்சிருப்பார் தேவையா வேணுமா இல்லை வேறு யாரை எடுக்கலாமான்னு. ஸோ என்ன கேட்டிங்கன்னா பட்ஜெட் இருக்குது உங்களுக்கு, தேவையும் இருக்குது. பட் எடுப்பாங்களா, பிட்டிங் போவாங்களா, இல்லை எஃபிஎம் யூஸ் பண்ணுவாங்களா, ஒரு சின்ன டவுட் இருக்குது எனக்கு. அப்படி ஒரு தேவைன்னா என்ன ரீட்டைனே பண்ணியிருக்கலாமே. இவர் ஒன்று சச்சின் தன்வர் மாதிரி ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம்லாம் இல்லை, எழுபது லட்சத்து தான் போனார் போன சீசன். அது கூட பதினஞ்சு பர்சன்ட் சேர்த்துங்க, கிட்டத்தட்ட எயிட்டி எண்பது லட்சம் தான் இப்போ கொடுக்கணும் அவர் ரீட்டைன் பண்ணால். பண்ணல அவங்க. ஸோ அப்பயே ஒரு முடிவு பண்ணிட்டார் நினைக்கிறேன் பிசி ரமேஷ் வேணான்னு. But you never know, last மூமெண்ட்டில் பிட்டிங் எப்படி போகுது, ஆப்ஷன் எப்படி போகுது தெரியல. எஃபிஎம் கூட அவங்க யூஸ் பண்ணலாம். எழுபது லட்சத்துக்கு கம்மியாக எடுக்கணும்னு யாரும் யோசிக்க மாட்டாங்க. எப்படி ஓ ரெண்டரை கோடியை வேணால் ஒரு கோடியாக வரட்டும், எஃபிஎம் யூஸ் பண்ணலான்னு யோசிக்கலாம். இருக்கிறதே எழுபது லட்சத்துக்கு தான் அவர் எடுத்தாங்க. அதுக்கு மேலே என்ன பேஸ் ப்ரைஸில் எதிர்பார்க்குறாங்களா? அப்படி இருக்காது. So maybe I don't know, behind the scenes P C ரமேஷோட thought என்ன, we don't know. அது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் டெஃபினட்டாக அவருக்கு ஃபேன் பேஸ் இருக்குது. அவர் இன்னும் கொஞ்சம் ஆறு போன சீசனில் இந்த வாட்டி நல்லா விளையாடுவார் பாருங்க. ஏன்னா இப்போ ரியாலிட்டி செக் வேறு வந்துருச்சு அவருக்கு. என்னடா எல்லோரும் நம்மளை போன்னு சொல்கிறாங்களா, காட்டுறோம் பாரு நான் யாருன்னு. ஸோ அந்த hunger will always be there. அது பார்ப்போம். இந்த சீசன் டெஃபினட்டாக நூற்றி பதினோரோட ஜாஸ்தி எடுப்பார் அவர். யூபியோதா கூட கடைசியாக அவர் விளையாண்ட சீசனில் அவர் மதிக்கவே இல்லையா சித்தா, அவர் யார், சுரேந்தர் கில், அவருக்கு தான் நிறைய சான்ஸ் கொடுத்துருந்தார் அந்த கோச். அண்ட் வேலை ஒரு பக்கம் இருக்கட்டும். பெங்களூர் புல்ஸோட நிலைமை இதுதான். ஸோ டவுட்ஃபுல் மாதிரி தான் தெரியுது. எஃபிஎம் யூஸ் பண்ணுவாங்களா என்னன்னு பார்ப்போம். அப்புறம் டபங் டெல்லி தேவை இருக்கா? கண்டிப்பாக தேவை இருக்குது. ஆஷு மாலிக் நவீன் எக்ஸ்பிரஸ் நவுத்தி விட்டாங்களே. பட்ஜெட் இருக்கா? எஸ், நாலு கோடி கிட்ட பட்ஜெட் இருக்குது. அவைலபிலிட்டி இருக்குது பட்ஜெட். ஜோகிந்தர் நர்வால் யங் கோச், அவர் தாட் ப்ராசஸ் என்ன, என்ன பண்ண போகிறாரு அவர் யோசிக்கணும். அவர் நேரம் யோசிச்சு வச்சுருப்பார், பீட்டு பண்ணலாமா வேணாமா, எவ்வளோ தூரம் போகலாம். ஏன்னா ஆஷு மாலிக்கும் நவீனும் ரெண்டு பேரில் ஒருத்தரை கண்டிப்பாக அவங்க எடுத்தாகணும். என்ன கேட்டீங்கன்னா ஆஷு மாலிக்கை எப்பயும் வச்சு தூக்கி எடுத்துங்க. அச்சா, ஆஷு மாலிக் ரைட் ரைடரு, நம்ம பர்தீப் நர்வால் லெஃப்ட் ரைடரு. டக்குன்னு ஒரு ஆப்ஷன்லேருந்து எடுத்துருங்க லெஃப்ட் ரைடரு, கணக்கு முடிச்சு போச்சு. Left rider Pardeep Narwal, right rider Ashu Malik, Naveen அப்படியே விட்டுருங்க. ஏன்னா ரெண்டு பேரையும் எடுக்கிறது கஷ்டம் தான், அவங்க ஒருத்தர் தான் எடுப்பாங்க. இவர் எப்படி செவன்ட்டி எயிட்டிக்கு தான் போவார்னு நினைக்கிறேன். பாப்பா, அது ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ டபங் டெல்லி கோச் ஜோகிந்தர் நர்வால் என்ன நினைக்கிறேன் அது வரை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும்.
And Pardeep Narwal and Ashu Malik will be a good pair, right? Pardeep Narwal Bangalore புல்ஸோட form கம்மியான போனதுக்கு இன்னொன்று என்ன, ப்ரெஷர் வேறு. ப்ரெஷர் எப்படின்னா எல்லாமே அவர் தான் பண்ணோம், அவர் தான் மெயின் ரைடர். இப்போ இங்கே வந்துட்டாருன்னு வச்சுங்களேன் டபங் டெல்லிக்கு, ஆஷு மாலிக் தான் மெயின் ரைடர். ஸோ கொஞ்சம் ப்ரெஷர் ஒரு கம்மியாகும். அது வேறு யோசிக்கணும் நீங்கள். எல்லா ப்ரெஷர் இருக்கும்போது ஐயோ நம்ம தான் அடிக்கணும், நம்ம தான் என்ன பண்ண பண்ண ப்ரெஷரில் வந்துடுவீங்க. பட் டபங் டெல்லி வரும்போது என்னோட அபிப்பிராயம் என்னன்னா, they he may think Joginder Narwal our coach, சரி எஃபிஎம்ல தூக்கு ஆஷு மாலிகை, ரைட் ரைடர், இவர் பிட்டில் தூக்கு பர்தீப் நர்வால் லெஃப்ட் ரைடர் நினைக்கலாம். தெரிஞ்சிடும் விட இன்னும் ரெண்டு மூணு நாளில். அப்புறம் யார் தமிழ் தலைவர் சொன்னால் அது என்ன, தமிழ் தலைவாஸ் எஸ் எடுப்பாங்களா மாட்டாங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். நான் என்ன நினைக்கிறேன் சொல்கிறேன், எடுக்க மாட்டாங்க. இன்னும் புசுக்குன்னு சொல்லிட்டு எடுக்க மாட்டாங்க. நான் நரேந்திர கண்டோல ஆல்ரெடி இருக்கார் லெஃப்ட் ரைடர், அவர் கிட்டத்தட்ட ஜூனியர் இவர் பர்தீப் நர்வால், பவன் ஷெராவத், யாரை வேணா வச்சுங்க பேர், எல்லாருக்குமே இவர் தான் junior. Young energetic Sanjeev Balyan will be thinking, யோசிப்பார், இந்த பையனை குரூம் பண்ணி மேலே தூக்கின்னு வரணுமா, இல்லை பர்தீப் நர்வாலை மாதிரி ஏற்கனவே ட்ரைட் அண்ட் டெஸ்டடை கூட்டின்னு வந்து திருப்பி பண்ணணுமா என்ன, இதெல்லாம் நம்மளோட ஜாஸ்தி விஷயங்கள் சஞ்சீவ் பல்யானுக்கு தெரியும். ரைட் ரைடராக இருந்தால் எடுத்துருவார், ஏன்னா இவர் left raider, already Narendra left raider, Pardeep Narwal left raider. Suppose Pardeep right rider தான் எடுத்துருவார் அவர் டக்குன்னு. இப்போ அது வேறு அவர் யோசிப்பார். பட்ஜெட் வேறு கம்மியாக தான் இருக்குது, ரெண்டரை கோடி இருக்குது, கவரை வேறு ஃபில்லப் பண்ணணும், மோஹித் அபிஷேக் வேறு அமுச்சு விட்டீங்க நீங்கள். அப்புறம் கார்னரில் கூட ஒருத்தர் ஃபில்லப் பண்ணணும், சாயல் குல்லையாவை. என்ன பண்ண போகிறாங்க? So so many ifs and buts இருக்குது. அதுவும் இல்லாமல் சஞ்சீவ் பல்யான் அர்ஜுன் தேஷ்வாலை தான் ப்ரிஃபர் பண்ணுவார். ஏன்னா அந்த கம்ஃபர்ட் லெவல் ரொம்ப முக்கியம். You know how you bond yourself and அதனால அவர் will prefer Arjun Deshwal தான். ஸோ அதனால தமிழ் தலைவர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப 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 கம்மி தான், ஸ்லிம் சான்ஸ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் சொன்ன எக்ஸ்பிளனேஷன்லாம் இன்னும் அக்செப்டபிள் தானா, இல்லை என்ன கதை விட்ற நினைக்கிறீங்களா? சொல்லுங்கள். சரி, மற்ற டீமில் ஏன் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு கேட்குங்க. மற்ற டீம்னா யார்? இந்த புனேரி பல்தான் ஆல்ரெடி ஃபுல்லு, அஸ்லாம் இனாம்தார்லாம் இருக்கார், என்ன பண்ண முடியும்? ஜெய்ப்பூர் பிங்க் பந்தர் எல்லாருமே வேணும், எல்லாருமே நோத்தி விட்டாங்க அவங்க. இப்போ அவங்க யோசிச்சுட்டு இருப்பாங்க, அர்ஜுன் தேஷ்வால் எப்பயும் யூஸ் பண்ணணுமா, யார் மிர் பகாரி அவர் மட்டும் தான் இருக்காருன்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்க பிளேயரை ஃபில்அப் பண்ணி ஆகணும். நிறைய பேர்ட்ட பட்ஜெட்டில் நிறைய பேர் ரெண்டு ஏதோ ஒரு டீமு ஒரு கோடி எண்பது லட்சம் தான் வச்சிருக்கு லீஸ்ட்டு. அண்ட் சில பேர் யோசிப்பாங்க, சரி அவர் ஃபார்ம்லாம் முடிஞ்சு போச்சு, புதுசாக யங்ஸ்டரை எடுத்துப்போமே தேவாங்க மாதிரி அப்படின்னு கூட நினைக்கலாம். பாட்னா பைரேட்ஸ் ஏன் இருக்காருன்னா அவங்க எப்பயும் வச்சுட்டு நிற்பாங்க தேவாங்க்கு. இது மாதிரி பல காம்பினேஷன் இருக்கிறதுனால நிறைய டீம் எடுக்க மாட்டாங்க. இந்த மூணு தான் எனக்கு தெரியுது, பெங்கால் வாரியர்ஸ், பெங்களூர் புல்ஸ், டபங் டெல்லி, இந்த மூணில் ஒன்று போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெஸ்ட் will see, தெரிஞ்சிடும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். Brand is like brand like Virat Kohli and legend like M S Dhoni, நம்ம டுப்கி கிங். என்றைக்கு இருந்தாலும் கிழிஞ்சாலும் பட்டு பட்டு தான். ரைட், உங்கள் கருத்து சொல்லுங்கள். பொறுமையான பொறுமையாக பார்த்தா நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்க. Thank you so much.